வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பத்மநாபபுரம் பேலஸ், பத்மநாபபுரம் அரண்மனை. இப்போ வந்து நம்ம பத்மநாபபுரம் பேலஸ் வாசலுக்கு வந்தாச்சு. இந்த பேலஸ் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. கன்னியாகுமரி மெயின்லேருந்து இது வந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. டுவர்ட்ஸ் டு மார்த்தாண்டம், களியாக்காவிளை அந்த சைடில் இருக்குது. இது வந்து தக்கலை அப்படிங்கிற ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இது இருக்குது. இப்போ இந்த பேலஸை பார்க்கும்போது பின்னாடி உங்களுக்கு ஒரு பெரிய மலை தெரியுதுல்ல, அந்த மலை வந்து வெஸ்டர்ன் காட்ஸில் இது ஒரு பகுதி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையின் பகுதியாகும் இது. இதனுடைய பெயர் வந்து வேலிமலை. வேலிமலையினுடைய அடிவாரத்தில் தான் இது வந்து இருக்குது. இது வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை ஆண்ட இரவிவர்ம குலசேகர பெருமாள் என்பவரால் இது வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஒன்றாம் ஆண்டில் வந்து இது வந்து கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அதாவது இது வந்து ஒரே நேரத்தில் எல்லாமே கட்டப்படலை, ஒவ்வொரு மன்னரால் ஒவ்வொரு பில்டிங்காக கட்டி இது வந்து அப்படியே டெவலப் பண்ணப்படுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்குது. ஒவ்வொரு பில்டிங்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் கட்டினது. இப்போ நான் ஒரு மன்னருடைய பெயர் சொன்னேன்ல, அந்த மன்னர் தான் வந்து இந்த ஃபஸ்ட்டு பில்டிங்கை கட்டினது. இந்த பில்டிங்கினுடைய பெயர் வந்து தாய் கொட்டாரம். இந்த பில்டிங்குள்ளே தான் இப்போ நம்ம என்ட்ரி ஆக போகிறோம். இதுதான் மெயின் வாசலே. தாய் கொட்டாரம் அப்படிங்கிற பில்டிங் தான் ஃபஸ்ட்டு கட்டினது. இது வந்து வந்த விஐபி பெரியவர்கள் எல்லாரையும் வந்து வரவேற்று உபசரிக்கும் இடமாக இது இருந்துச்சு. இதுவும் கீ கீழே கிரவுண்ட் ஃப்ளோரும் அப்படி தான், அதே மாதிரி மேலேயும் அப்படி தான். மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டால் செய்யப்பட்ட சோஃபாஸு இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப கிராண்டாக இருக்கும். இது எல்லாமே வந்து வந்த விஐபிகள் பெரியவங்க எல்லாத்தையும் வந்து வரவேற்கும் இது வந்து ஒரு வரவேற்பு மண்டபமாக இது வந்து அமைந்துள்ளது. இந்த தாய் கொட்டாரத்துடைய ஆதி பெயர் வந்து மூல அரண்மனை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கேருந்து அப்படியே ரைட் சைடில் போனீங்கன்னா பெரிய ஊட்டுப்புரை வருது. பெரிய ஊட்டுப்புரைனா ஒரே டைமு கிட்டத்தட்ட ஆயிரம் பேர்கிட்ட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு டைனிங் ஹால். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் யார் இல்லை வெளியூர்லேருந்து நிறைய மக்கள் வர்றவங்கெல்லாம் இங்கே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஆயிரம் பேர் உட்கார்ற மாதிரியான இடம் தான் இது. அப்படியே இங்கேருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமையல் பொருட்கள், அதே மாதிரி கீழேயும் இதே மாதிரி உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அப்படியே ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. ரொம்ப பெரிய ஃப்ளோர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சமையல் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குள்ள எல்லா ஜாடி எல்லா விஷயமும் இருக்குது. இதுதான் வந்து கிச்சன். இது இது வந்து ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் பேர்த்துக்கு சமையல் பண்ணுறதுக்கான மண்ஜாடி, அது அப்போ உள்ள அந்த கிச்சன் ஐட்டம், இது எல்லாமே கிச்சன். இது இந்த இடம் ஃபுல்லாமே. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த பில்டிங்குடைய பேர் தான் தாய் அரண்மனை. இதுதான் அரண்மனை அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டப்பட்ட பில்டிங். இதுதான் வந்து சிக்ஸ்டீன் செஞ்சுரியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த அரண்மனை அப்படிங்கிற பெயருக்கு ஏற்ற மாதிரி கட்டப்பட்ட ஃபஸ்ட்டு பில்டிங். அதனால் இதனுடைய பெயர் தாய் அரண்மனை. இதனுடைய தொடர்ச்சியாக தான் ஆறு ஏக்கருக்கு அடுத்தடுத்து ஒவ்வொரு பில்டிங்காக ஒவ்வொரு மன்னராக கட்டி அதுக்கடுத்து இது வந்து பெருசாக டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த அரண்மனை மொத்தம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல நூறு வகையான பூக்களால் இது வந்து நிறையா டிசைன் பண்ணியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தூண்லேருந்து எல்லா இடத்துலையும் வந்து ஏகப்பட்ட ஃப்ளவர்ஸ் வச்சு நிறையா டிசைன் பண்ணியிருக்காங்க. நிறைய யாழியோடைய இது இருக்குது. அந்த மாதிரி நிறையா சூப்பர் சூப்பர் டிசைன்லாம் இருக்குது உட்டனில். நீங்கள் வந்தீங்கன்னா இது வந்து கீழே உள்ள பா இது தளம் மட்டும்தான் இது வந்து இதில் கல்லில் இருக்குமே தவிர மேலே ஃபுல்லாமே வந்து உட்டில் தான் இதனுடைய சீலிங் ஃபுல்லாமே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் எல்லா வேலையும். நீங்கள் ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொரு பில்டிங்லேயும் நீங்கள் அதை பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மன்னருடைய பெட்ரூம், அதாவது ராஜா ராணியுடைய பெட்ரூம் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் வந்து பெட்ரூம். இந்த இடத்துனுடைய பேர் வந்து வேப்பமூடு அரண்மனை. இது வந்து பார்த்திங்கன்னா எல் ஷேப்பில் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ஃபோட்டோஸ்லாம் இங்கே நிறையா இருக்குது. வந்தீங்கன்னா இது ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா இதுலேயே நிறையா வரலாறு இருக்கும். எல்லாமே நம்ம பொறுமையாக பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாருமே மன்னர்கள், மன்னருடைய வம்சங்கள் எல்லாருமே வந்து இங்கே வந்து பொழுதுபோக்குக்கான ஒரு அறை தான் இது. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இருக்கிற ஒவ்வொரு ஃபோட்டோவும் கிட்டத்தட்ட நம்ம ரொம்ப நேரம் நின்று பார்த்தாலும் அதில் நிறையா விஷயங்கள் இருக்கும். எல்லாமே ஓவியங்களாக வரைஞ்சிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த பெட்ரூம்க்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டாய்லெட்டு. இதில் என்ன ஆச்சரியம்னா இது வந்து பதினேழாம் பதினாறாம் நூற்றாண்டுலேயே இது வந்து கட்டியிருக்காங்க இந்த மாதிரி டாய்லெட் எல்லாமே. அந்த காலத்தில் வந்து பொதுமக்களுக்கெல்லாம் டாய்லெட் இருந்துச்சா அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு அதிசயமான விஷயம். அதே மாதிரி வர்ற விஐபி முதற்கொண்டு எல்லாத்துக்குமே டாய்லெட்லாம் எல்லாமே அப்போவே கட்டியிருக்காங்க. இப்போ இந்த பால்கனிலேருந்து நான் உங்களுக்கு அப்படியே இந்த அரண்மனை எல்லாத்தையும் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ பில்டிங் இருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாமே பாருங்கள், எல்லாமே அந்த கேரளா ஸ்டைலில் தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து நவராத்திரி மண்டபத்தை இந்த ஹோல் வழியாக பார்க்க போகிறோம். எதனால் இந்த ஹோல் வழியான்னா, ஆதி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராணிகள், அதுக்கப்புறம் இப்போ அரண்மனையில் இருக்கிற பெண்கள் யாரையுமே வந்து பொதுமக்களுக்கு பெருசாக காட்ட மாட்டாங்க. அப்போ என்னென்னா அந்த நவராத்திரி மண்டபத்தில் வந்து இந்த கலை இதெல்லாம் நடக்கும், இந்த டான்ஸு இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். அப்போ இவங்க எல்லாம் இந்த ஹோல் வழியாக தான் எல்லாருமே பார்ப்பாங்களாம். அதாவது அரசி, அரசி கூட இருக்கிற எல்லா பணிப்பெண்கள் எல்லாருமே இந்த ஹோல் வழியாக தான் அங்கே என்ன டான்ஸ் நடக்குது எல்லாத்தையும் பார்ப்பாங்களாம். அதான் இந்த இடம் பாருங்கள். இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து அரண்மனையில் ரொம்ப முக்கியமான இடம். இது வந்து கருவூலம். கருவூலம்ன்றது இந்த நாட்டுடைய பேங்க் மாதிரி. இங்கே தான் வந்து நாட்டுடைய எல்லா செல்வங்களும் இங்கே தான் வந்து பாதுகாக்கப்படும். பணம் காசாக இருந்தாலும் சரி, கோல்டாக இருந்தாலும் சரி, என்ன வளமாக இருந்தாலும் சரி, இங்கே தான் காக்கப்படும். இது பக்கத்துலேயே வந்து ஆயுத சாலையும் காவல் கோபுரமும் இங்கே தான் இருக்குது. இங்கே தான் வந்து பெரியதளவில் பயங்கர பாதுகாப்பு இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஈட்டிகள், பெரிய கேடயங்கள், கை விலங்குகள், பூட்டு விலங்குகள், அதுக்கப்புறம் துட்டு விலங்குகள், பழைய கை துப்பாக்கிகள், சிறிய ஈட்டிகள், அம்பும் வில்லும், தலையை வெட்டுவதற்கான வெட்டுக்கத்தி, பல்வேறு வகையான வாள்கள், அதுக்கப்புறம் முக்கியமான வாள்கள், காயங்குளம் ராஜாவின் உடைகள், அப்புறம் அம்புழைத்த தம்புரானின் உடைகள், அதுக்கப்புறம் ட்ரும்பு கூடு அப்படின்னா மனிதனை உள்ளே அடைப்பதற்கான கூடு. ஒரு மனுஷனை அந்த இரும்பு கூட்டுக்குள்ளே அடைச்சி அவனை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்ணி கொல்றதுக்கான இரும்பு கூடு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் வந்து ராயல் ஆஃபீஸ் அப்படின்னு பேர். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டினுடைய மேனேஜ்மெண்ட், இந்த அரசாங்கத்துடைய மேனேஜ்மெண்ட் ஃபுல்லாமே இங்கே தான் வந்திருக்கு. இதை தொடர்ந்து அப்படியே இங்கேருந்து நேராக நம்ம போயிட்டே இருந்தோம்னா இதுக்கப்புறம் விஐபிகள் தங்கக்கூடிய இடமும், அதுக்கப்புறம் அவங்களுக்கான டாய்லெட்டு எல்லாமே இதுக்கு அடுத்தது படிப்படியாக அப்படியே நம்ம பார்த்துட்டே போகலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம லெஃப்ட் சைடில் பார்த்தா ரோடு எல்லாமே தெரியும். இங்கே என்ன ஒரு விஷயம்னா, பூவே உனக்காக படம் எடுத்தாங்கல்ல விஜயுடைய படம், அப்போ அதில் வந்து அவர் தங்கி இருக்கிற மாதிரி ஒரு வீடு கட்டுவாங்கல்ல, அது எல்லாமே இந்த லெஃப்ட் சைடில் தான் இருக்குது. இந்த இடத்தினுடைய பேர் வந்து இந்திர விலாசம். இந்த இடத்துல வந்து என்ன சிறப்புனா, இங்கே தான் வந்து விஐபிகள்லாம் வந்து மகாராஜா வந்து சந்திக்க வருவாங்க. அதே மாதிரி வெளிநாட்டவர்கள் யார் இங்கே வந்து விசிட் பண்ணாலும் அவங்க இந்த இடத்துல தான் வந்து மகாராஜா வந்து சந்திப்பாங்க. இந்த இடம் வந்து விஐபிகள் தங்கக்கூடிய இடமாகவும் இந்த இடம் வந்து இருந்திருக்கு. இப்போ நம்ம இங்கேருந்து அப்படியே நம்ம வந்து அந்த புறத்துக்கு போவோம். இதுக்கு பேர் தான் வந்து குளப்புறா. குளப்புறானா அந்த புறம் அப்படின்னு பேர். இங்கே தான் வந்து ராஜா ராணி எல்லாமே குளிக்கிற இடம். இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து பத்மநாபபுரம் பேலஸ்க்கு வந்து நான் ரொம்ப சின்ன வயசுலேயே, அதாவது ஒரு நைன்டி டூ நைன்டி ஃபோர்லாம் வரும்போது இது உள்ள வரைக்கும் எங்களை விட்டாங்க. அதே மாதிரி நிறைய இடத்துல இப்போ வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல மேலெல்லாம் விட்டாங்க, நாலு ஃப்ளோர் மேலே ஃபுல்லாக விட்டாங்க. இப்போ நிறைய இடத்துல ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க கேரளா கவர்மெண்ட்டு. ஆனால் நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நாம் வந்து பார்க்குறது வந்து கிச்சன். இது வந்து பார்த்திங்கன்னா மன்னர் வம்சத்துக்கான கிச்சன். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா மன்னர் குடும்பத்துக்கும் மன்னர் அரசி எல்லாத்துக்குமே வந்து இங்கே தான் வந்து சமையல் பண்ணி இங்கேருந்து தான் சாப்பாடு போகுது. அதுக்கப்புறம் நம்ம இப்போ இங்கே வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு பெரிய ஒரு கோபுரம் மேலே பார்க்குறோம்ல, அது வந்து நாலு மாடி பில்டிங். அது இதனுடைய பேர் வந்து ஒப்பரிகை மாளிகை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறாம் நூற்றாண்டு பதினேழாம் நூற்றாண்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி எங்கேயுமே நாலு மாடியில் இந்த உலகத்துலேயே எங்கேயுமே இது வரைக்கும் கட்டினதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கீழே இந்த ஒரு ரவுண்டு கல் ஒன்று பார்க்குறீங்கல்ல, இந்த கல் தான் வந்து மேலே மன்னர் வந்து அந்த ஜன்னல்லேருந்து பார்ப்பார். இங்கே தான் வந்து இப்போ ஒரு படை தளபதி வந்து அவருடைய முன்னிலையில் வந்து ஒரு சிப்பாய் வந்து சேர்றதுக்கு எத்தனையோ தடவை அதை வந்து தலைக்கு மேலே இறக்கி தூக்கும்போது தான் அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இந்த மேலே உள்ள உப்பரி உப்பரிகை மாளிகையில் வந்து முன்னாடி வந்து அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் நைன்டிஸில் வரும்போதெல்லாம் உள்ளே அலோவ் பண்ணியிருந்தாங்க. உள்ளே சூப்பராக இருக்கும். நான் அதை தான் அந்த வாட்டி ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்போ அது எல்லாமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அங்கே எல்லா இடமும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்தினுடைய பெயர் வந்து நவராத்திரி மண்டபம். இதை நம்ம எங்கே பார்த்துருக்கோன்னா, அந்த ஒரு ஹோல் வழியாக வந்து இந்த அரசிகள், அதுக்கப்புறம் இங்கே மன்னர் வம்சத்தில் உள்ள பெண்கள் எல்லாம் அந்த ஹோல் வழியாக பார்ப்பாங்கன்னு சொன்னால ஒரு இடத்துல டான்ஸ் நடக்கிறது எல்லாத்தையும் அந்த இடம் தான் இது. இது வந்து ஒரு கோயிலினுடைய வாசல். இந்த கோயிலினுடைய வாசலோடு சேர்ந்த இடம் தான் இந்த மண்டபம். இங்கே தான் வந்து பல கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். மன்னர் முன்னாடி இந்த டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரியான கலை நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே தான் நடக்கும். இங்கே இந்த கோயில் இருக்குல்ல, இந்த கோயிலோட இதை வந்து இப்போ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் நம்ம உள்ளே போய் பார்த்தோன்னா ஒரு இடத்துல அப்படி நிறைய இடம் அப்படி கொஞ்சம் ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நொறுங்கி இருக்கும். என்ன இந்த இடத்துல நொறுங்கி இருக்குது அப்படின்னு கேட்டால், அந்த இடத்துல வந்து மன்னர் வந்து மக்களுக்காக டெய்லி ப்ரேயர் பண்ணுவாராம். அப்போது அந்த தலையை முட்டி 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 ஒவ்வொரு மன்னராக வந்து அங்கே ப்ரே அங்கே ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணி அந்த இடத்துல தலையை முட்டி முட்டி அந்த இடம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளால் அது உள்ளே போக முடியாது, அது ஃபுல்லாமே அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம அப்படி இந்த அரண்மனையை விட்டு அப்படியே வெளில போய் வெளியில் மியூசியம் இருக்குது. மியூசியம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான விஷயங்கள் நிறையா இருக்குது. இப்போ நம்ம அங்கே போய் மியூசியமில் போய் நம்ம பார்க்கலாம். அந்த நம்ம அண்ணன் கை வச்சு காட்டுறாருல அந்த இடம் தான். அந்த இடத்துல தான் வந்து அந்த மன்னர்கள் அப்படியே தலையை வச்சு இது பண்ணி இது பண்ணி அந்த இடம் அப்படி ஆயிருக்குன்னு அவர் காட்டுறாரு. நாங்கள் சொன்னோன்னே அவர் கை வச்சு காட்டினார். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த மேலே ஒரு கிளாக் டவர், இதனுடைய பேர் வந்து மணி மாளிகை. இது வந்து பதினேழாம் நூற்றாண்டில் வந்து கட்டப்பட்டது. இது இப்போயும் ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ அப்படியே பேலஸ்க்கு வெளில போகலாம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலேயே ஷூட் பண்ணியிருப்பேன். ஆனாலும் அவ்வளோ நேரம் நம்மளால் போட முடியாது. முடிஞ்ச அளவு வீடியோவை வந்து ஷார்ட் பண்ணி முடிஞ்ச அளவு எல்லாத்தையுமே நான் அதில் மேக்ஸிமம் கவர் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக நிறையா ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் என்னால் முடிஞ்சதை நான் எது தேவையோ அதை நான் கரெக்டாக நான் ஓரளவு கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம மியூசியம் போகலாம். இந்த மியூசியமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கல்வெட்டுகள், நிறையா சூப்பர் சூப்பர் விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. இந்த மியூசியம் வாசலில் பார்த்திங்கன்னா பழங்காலத்துலேருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், அதுக்கப்புறம் உள்ளே வந்து நிறையா சிற்பங்கள், அதுக்கப்புறம் ஓலைச்சுவடிகள், ஓலைச்சுவடிகளுடைய அர்த்தங்கள் எல்லாமே இதில் வந்து விவரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சிற்பம் அதனுடைய காலகட்டம் எல்லாமே இதில் வந்து விவரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஆயுதங்கள், அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஆயுதங்கள், துப்பாக்கியிலேருந்து ஈட்டியிலேருந்து ஒரு மனுஷனை வந்து கொடுமைப்படுத்தி கொல்ற எல்லா விதமான ஆயுதங்கள், எல்லா விதமான எக்யூப்மெண்ட் எல்லாமே இது உள்ளே இருக்குது. இப்போ இதனுடைய வரலாறை பற்றி பார்ப்போம். அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஸ்டார்டிங், அதுக்கு முன்னாடி பதினெட்டு, பதினேழு, பதினாறு இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துடைய பேர் வந்து வேணாடு. வேணாடு அப்படிங்கும்போது ஆரல்வாய் மொழியிலேருந்து ட்ரிவாண்ட்ரம் வரைக்கும் ஃபுல்லாமே வேணாடு அப்படின்னு தான் இருந்துச்சு. இது வந்து திருவிதாங்கூர் அரசால் ஆளப்பட்டது. திருவிதாங்கூர் அரசால்னா திருவிதாங்கூர்னா ட்ரிவாண்ட்ரம் அப்படின்னு அதனுடைய பொருள். அதனால் வந்து இது வந்து கேரளா கவர்மெண்ட் கையில் இருக்குது. இது என்ன தான் இது வந்து முன்னாடி இது வந்து கேரளாவாக இருந்திருந்தாலும் இப்போ இது வந்து தமிழ்நாடாக மாறிடுச்சு. ஆனாலும் இந்த பத்மநாபபுரம் கோயில், இந்த பத்மநாபபுரம் அரண்மனை எல்லாமே கேரளா கையில் இருக்குது. அதனால் அவங்க வந்து ரொம்ப சிறப்பான முறையில் இதை வந்து பராமரித்து இப்பையும் ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. நான் ஏன் இதை இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, இதை சுற்றி உள்ள Iraniel Palace இன்னும் நிறையா இது தமிழ்நாட்டு கையில் இருக்குது. எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ரொம்ப மோசமாக இருக்குது. எந்த மெயின்டெனன்ஸும் இல்லாமல் எல்லாம் சூறையாடப்பட்டு எல்லாம் ரொம்ப அழியிற தருவாயில் ரொம்ப மோசமாக இருக்குது. நம்ம நம்மளே அந்த இரணியல் பேலஸ்லாம் வீடியோ எடுத்து போட்டிருப்போம். Iraniel Palace வந்து எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னா, இந்த திருவிதாங்கூர் அரசோடைய தலைமையிடமே ஒரு காலத்தில் இரணியல் பேலஸாக தான் இருந்துச்சு. அது வந்து சூழ்ச்சியால் அது வந்து ட்ரிவாண்ட்ரத்துக்கு மாற்றப்பட்டு ட்ரிவாண்ட்ரம் வந்து ஹெட் ஆஃபீஸாக மாறிச்சு. அப்போ அது எவ்வளோ முக்கியமான இடம், அதுவே இப்போ வந்து தரமட்டமாக இருக்குது. இப்போ தான் அது ஏதோ இது பண்ணிகிட்ருக்காங்க, திரும்ப கட்டிகிட்ருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நான் அதை வீடியோலேயே நான் உங்களுக்கு போட்டிருப்பேன், நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், அதையும் போய் பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த பதிவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.